எண்ணேகோல் புதூர்னு ஒரு இடம், அந்த இடத்துல இருந்து இடதுபுறமா ஒரு வாய்க்கால் கொண்டு வந்து அத படே தலா ஏரின்னு இருக்கு, அங்க கொண்டு வந்து அந்த தண்ணிய நிரப்புறது. வலதுபுறமா ஒரு கால்வாய் எடுத்து அதோட பயன், அந்த தண்ணியோட பயன் வந்து தருமபுரி மாவட்டத்துக்கு போகும். இதுக்கு சட்டமன்றத்துல அம்மா 110 விதியின் கீழே திட்ட அறிக்கை வந்து 350 கோடியில அந்த அறிவிப்பு வந்தது. அம்மா ஆரம்பிச்சது நம்ம எதையும் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசாம இருந்துட்டாங்க. திரும்ப நம்ம aiadmk ஆட்சி வந்ததுக்கு பிறகு அத செய்ய ஆரம்பிச்சோம். கிட்டத்தட்ட 30% வேலை முடிஞ்சிருக்கு, மீதி கிடப்புல போட்டாங்க.